ஜனவரி 15, 2009, நியூயார்க் நகரம் வழக்கம் போல் சுத்த சத்தமாக இருந்தது. அந்த நாளில் யூஎஸ் ஏர்வே ஃப்ளைட் நியூயார்க்கிலிருந்து நார்த் கரோலினாவுக்கு புறப்பட்ட ஒரு சாதாரணமான பயண விமானம்தான். ஆனால் அந்த 6 நிமிட பயணம் உலகமே மறக்காததாக மாறிடுச்சு. புறப்பட்ட சில நிமிடங்களுக்குள்ள விமானம் ஒரு பறவைகள் கூட்டத்தை தாக்குது. இரண்டு இன்ஜின்களும் பழுதாக்கி போச்சு. அந்த சூழ்நிலையில விமானம் காற்றிலேயே மிதக்குது. எந்த ஒரு மோட்டாரும் விமானத்துல ஓடல. பயணிகள் 155 பேரும் சத்தம் இல்லாம பயத்துல விழிக்கிறாங்க. சத்தமில்லாத மரண நிமிஷம் அது. அந்த நேரத்தில் பைலட் செஸ்லி ஒரு தீர்மானம் எடுத்து ஒரு அதிசய கதையை உருவாக்குறாரு. செஸ்லி விமானத்தை நேராக ஹட்சன் ஆற்றுக்கு தரையிறக்க திட்டமிடுறாரு. பயணிகளோட பாதுகாப்பை மனசுல கருதி தான் இந்த ஒரு முடிவை துணிச்சலா எடுக்கிறாரு. முதல் முறை ஒரு பெரிய விமானம் நிர்வாக பிழையே இல்லாம தண்ணீர்லயே தரையிறங்குது. இந்த கடுமையான குளிராற்றுல மீட்பு படை வர வரைக்கும் பயணிகள் காத்திருக்கிறாங்க. அந்த நாள் 155 பேரோட வாழ்க்கை, உயிர் நிச்சயமா மாறிய நாள். பின் நாட்களில் ஹீரோ ஆஃப் the ஹட்சன்னு அந்த பைலட்டை, செஸ்லி சலன்பர்கை உலகம் அழைக்க ஆரம்பிச்சிச்சு. இப்படி ஒரு விபத்து நேரத்தில் ஒரு ஹீரோ மன உறுதியோட, பயணிகள் மீது உள்ள அக்கறையில் திறமையா பயப்படாம விமானத்தை செலுத்தி 155 பேர் வாழ்க்கையை மாற்றியிருக்காரு. இந்த கதையை விட இன்னொரு விசித்திரமான மிரள வைக்கும் கதை சொல்லட்டுமா? முடிக்க முடியாத பயணத்துல நடக்கக்கூடாத விஷயம் நடக்க ஆரம்பிச்சுது. ஜூன் 10, 1990, பிரிட்டிஷ் ஏர்வே ஃப்ளைட் லண்டன்ல இருந்து சதன் ஸ்பெயின் மேகாலயா வரைக்கும் ஒரு சாதாரண பயணத்தை மேற்கொள்ளுது. அதில் 81 பயணிகள். விமானத்தோட கேப்டன் டிம், 42 வயசு, மிகுந்த அனுபவம் உள்ளவர். விமானம் 23,000 அடி உயரத்துல பறக்குது. அந்த நேரம் ஒரு விசித்திரமான சத்தம். காக்பீட் விண்ட்ஸ்கிரீன் அப்படின்னா என்னன்னு தெரியுமா? பிடர்ச்சியா பொருத்தப்பட்டிருந்த விண்ட்ஷீல்ட் கண்ணாடி திடீர்னு சிக்காம வெளியே பறந்துடுச்சு. அதாவது கேப்டன் டிம் பக்கத்துல இருந்த விண்ட்ஷீல்ட் கண்ணாடி துரதிர்ஷ்டவசமா வெளியே பறந்து போயிடுச்சு. அதோட கேப்டன் கண்ணாடி வழியா வெளியே தூக்கி எறியப்பட்டாரு. மூச்சு பிடிக்க முடியாத வானத்துல அடிக்கடி ஓடும் காற்று, -17 டிகிரி குளிர். கெட்ட நேரத்துலயும் நல்ல நேரமா கேப்டன் கீழே விழாம விமானத்தோட முன்புறத்துல பிடிச்சுக்கிட்டாரு. காக்பீட் உள்ள கேபின் க்ரூ சைமன் ரோகஸ் எல்லாரும் உடனே வந்து பைலட்டோட கால்களை கட்டியா பிடிச்சுக்கிட்டாங்க. பைலட் ஆகாயத்திலிருந்து கீழே விழாம அவங்க அவங்களோட கால்களை பத்திரமா பிடிச்சுக்கிறாங்க. பிளேனுக்கு உள்ள இருந்த மற்ற பயணிகள் என்ன நடக்குதுன்னு தெரியாம பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துல ஃபர்ஸ்ட் ஆபீசர் அலஸ்டேர் இருந்த இடத்திலேயே வேகமா ஆக்சிஜன் மாஸ்க் போட்டுக்கிட்டு எமர்ஜென்சி டிசன்ட்டை பண்ண ஆரம்பிச்சாரு. 81 பயணிகளை காப்பாற்ற வேண்டிய கேப்டனே வெளியில காற்றுல மிதக்கிற இந்த பதபதைக்க வைக்கும் நேரத்துல ஆபீசர் அலஸ்டேர் விமானத்தை தரையிறக்க முயற்சி செய்யறாரு. அவருடைய கண்கள் கடல் ஆற்றுப்படுக்கையை தேடுது. ஆனா கொடுக்கப்பட்ட எமர்ஜென்சி இன்ஃபர்மேஷன் படி அங்க ஒண்ணுமே இல்லை. ஆஃபீஸருக்கு நல்லாவே தெரியும், தரையிறங்கினா மட்டும்தான் எல்லா மக்களையும் காப்பாற்ற முடியும் அப்படின்னு. எப்படியோ அவரோட கண்ணுக்கு ஒரு சவுத் ஆம்டன் ஏர்போர்ட் தெரியுது. நிமிடங்களை தாமதிக்காம எமர்ஜென்சி மோட்லேயே அவர் பிளேனை பொறுமையா ஸ்லோ பண்ணி ஸ்மூத்தா தரையிறக்கிறாரு.
இதில் முக்கியமான விஷயம், கேப்டன் டிம்மோட பாடி 90% காக்பீட்டுக்கு வெளியே இருந்தபடியே ஃபர்ஸ்ட் ஆஃபீஸர் விமானத்தை சேஃப்டியாக தரையிறக்கியிருக்காரு. எல்லாருமே கேப்டன் அவ்வளோதானே நினச்சிருப்பாங்க. ஆனால் மிராக்கல்னா இதுதான். அவர் உடம்புல சில ஃப்ராக்சர், ஃபர்ஸ்ட் பைட் இன்ஜுரிஸோட அதிர்ஷ்டவசமாக தப்பிச்சிட்டாரு. அவர் குரூவோட துணிச்சலால அந்த விமானமும் 81 பேரும் பாதுகாப்பாக மீட்கப்பட்டாங்க. இந்த சம்பவம் உலக விமான வரலாற்றிலேயே அன்பிலீவபிள் எஸ்கேப்னு எல்லாரும் சொல்ற மிராக்கல் தான். மூன்றாவது கதை என்னன்னு தெரியுமா? விமானம் வெடிச்சிச்சு, ஆனால் அதுல இருந்த 469 பேரும் உயிரோட பிழைச்சிட்டாங்க. உண்மைதான் இது. வாங்க கதைக்குள்ள போகலாம். நவம்பர் 4, 2010 சிங்கப்பூர்ல இருந்து சிட்னிக்கு புறப்பட்ட ஒரு விமானம். அதில் 469 பேர் இருந்தாங்க. ஜம்போ ஃப்ளைட் ஏர்பஸ் அப்படிங்கிற விமானம் அந்த காலத்தில் உலகத்திலேயே மிகப்பெரிய விமானமாக இருந்துச்சு. திடீர்னு ஒரு அபாயகரமான சத்தம். இரண்டாவது இன்ஜின் பயங்கர சத்தத்துடன் வெடிச்சு சிதறிடுச்சு. விமானமே ஒரு நிமிஷம் திகச்சு போச்சு. அதை தொடர்ந்து விமானத்தில் இருக்கிற ஃபியூயல் சிஸ்டம் பாதிச்சிடுச்சு. எலக்ட்ரிக்கல் ஒயர்ஸ் தகர்ந்துடுச்சு. கண்ட்ரோல் சிஸ்டம் ஃபங்க்ஷனிங்லே இல்லை. ஹைட்ராலிக் லைன்ஸ் லீக் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. மல்டிபிள் அலாரம் லைட் பிளிங்க் ஆக ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு 5 சிஸ்டமும் ஒரே நேரத்தில் ஃபெயிலியர் ஆகிடுச்சு. காக்பிட்ல கேப்டன் மற்ற 4 காக்பிட் குரூவோட சேர்ந்து அந்த விமானத்தை காப்பாத்துறதுக்காக சமரசம் இல்லாம போராட ஆரம்பிச்சாரு. 60க்கும் மேற்பட்ட வார்னிங் மெசேஜஸ் ஒரே நேரத்தில் பிளிங்க் ஆச்சு. விமானம் பணக்கார பயணிகளால் நிரப்பப்பட்டிருந்துச்சு. ஒரே ஒரு தவறான முடிவால 469 உயிர்கள் பறந்திருக்கும். அந்த பைலட் டீம் ஒரு அமைதி நிறைஞ்ச பதட்டத்தோட manual procedures, emergency bypass, alternate systems எல்லாம் பயன்படுத்தி அந்த விமானத்தை சிங்கப்பூர் சாங்கி ஏர்போர்ட்டில் மெல்ல கீழிறக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் ரன்வேக்கு மேலே விமானத்தால் இறங்க முடியல. ஏன்னா விமானத்தோட வெயிட்டு ரொம்பவே அதிகமாக இருந்துச்சு. துரதிர்ஷ்டவசமாக பிரேக்கும் பிடிக்க முடியலை. என்ன பண்ணுறதுன்னே பைலட் டீமுக்கு தெரியல. ரிவர்ஸ் த்ரஸ்ட், அல்டர்னேட் பிரேக்ஸ், கிராவிட்டியோட ஸ்லோ கிளைட் அப்படின்னு அனைத்தையும் முயற்சி பண்ணுறாங்க. ஒரு வழியாக பயண சாதனை நடந்துச்சு. ரன்வே கிட்டத்தட்ட முடிவுக்கு வந்தபோது அந்த ஏர்பஸ் விமானம் சேஃப்டியாக தரையிறங்கிடுச்சு. 466 உயிர்கள் தப்பித்த தருணம் அது. பைலட்டுகளின் நிதானம், மனிதநேயம் அந்த மிரட்டும் நாளை மிராக்கல் நாளாக மாற்றிடுச்சு. ஏர்பஸ் விமானம் ஒரு இன்ஜினியரிங் மார்வல் மட்டும் இல்லை, ஒரு மனித ரிசால்வ்னு சொல்லலாம். கேப்டனும் அவரோட குழுவும் 5 தோல்விகளை எதிர்கொண்டு ஒரு உயிரையும் இழக்காம மீட்சி பண்ணது ஏவியேஷன் சாதனை தான். ஒரு சொட்டு ஃபியூயல் கூட இல்லாம பறந்த விமானத்தை பத்தி உங்களுக்கு தெரியுமா? அந்த ஸ்டோரி வேணும் அப்படின்னா மறக்காம கமெண்ட்ல வேணும்னு டைப் பண்ணுங்க. வேணாம் அப்படின்னா வேண்டாம் அப்படின்னு டைப் பண்ணுங்க. நான் விமானத்துல இது வரைக்கும் ஒரு தடவை கூட போனதில்லை. உங்களுக்கு விமானத்துல போறதுக்கு ஆசையா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்னை என்கரேஜ் பண்ணணும்னு நினைச்சிங்கன்னா மறக்காம லைக் பண்ணிட்டு போங்க. மீண்டும் சந்திக்கலாம்.